அமெரிக்க ஊடக செய்தியாளரின் குடும்ப உறுப்பினர்கள் 18 பேர் ப.லி. காசாவில் தொடரும் கொடூரங்கள். அமெரிக்காவின் அசோசியேட் பிரஸ் மற்றும் அல் ஜசீராவின் செய்தியாளராக காசாவில் வேலை பார்த்து வருபவர் பாரேஸ் அக்ரம். வடக்கு காசாவில் இருந்த இவரது குடும்பம் மத்திய காசாவுக்கு இடம்பெயர்ந்துள்ளது. இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை இரவு முதல் இஸ்ரேலின் இடைவிடாத குண்டு மழையால் காசா நெருப்பு பந்து போல் மாறியது. ஒரே இரவில் 400 பேர் உயிரிழந்துள்ளதாக இதுவரை வெளியான தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இன்டர்நெட், மொபைல் சேவைகள் துண்டிக்கப்பட்டதால் தனது குடும்பத்தினரை 12 மணி நேரமாக சந்திக்க முடியவில்லை என கூறி வந்தார் ஊடகவியலாளர் பாரேஸ் அக்ரம். இந்நிலையில் தனது குடும்ப உறுப்பினர்கள் 18 பேர் இஸ்ரேல் குண்டுவீச்சில் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்து அவர்களின் பெயர்களையும் வெளியிட்டுள்ளார். இது ஏற்கனவே அதிர்ச்சியில் உள்ள காசா ஊடகவியலாளர்களை உலுக்கியுள்ளது. இதுவரை இஸ்ரேல் தாக்குதலில் சுமார் 30 ஊடகவியலாளர்கள் பலியாகியுள்ள நிலையில் அண்மை காலமாக ஊடகவியலாளர்களின் குடும்பத்தையும் குறிவைத்து இஸ்ரேல் தாக்கி வருகிறது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பலி எண்ணிக்கை 8000ஆக உயர்ந்துள்ளது. இதில் 3500 பேர் குழந்தைகள்.